குத்துபாவிலும் நாங்கள் பரிபூரணமாக கலந்து செல்லுமாறு தயவாக வேண்டிக் கொள்கிறேன். சொல்லப்படும். அதையும் நாங்கள் முதலாவது அந்த ரகாத்தில் பேணிக் கொண்டது மாதிரி தக்பீரை மாத்திரம் நாங்கள் மொழிந்து கொள்ள வேண்டும். அதற்கு பிறகு சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் காஷியாவும் ஓதப்படும். அல்லாஹு அக்பர். உலகியா பிராணிகளை அல்லாஹுக்காக நாம் அறுக்கின்ற திருநாளாக, உலகியா பெருநாளாக இந்த பெருநாளை அல்லாஹுடைய தூதரவர்கள் எமக்கு அடையாளப்படுத்தியிருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இந்த ஹுத்பா பிரசங்கத்தில் உங்களுக்கு ஆரம்பமாக ஞாபகம் ஊட்டுகின்ற மிக முக்கியமான அம்சம் என்ன அப்படி என்றால், கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அடையாள சின்னங்களில் ஒரு அடையாள சின்னமாக அல்லாஹ் குர்ஆனில் பிரகடனப்படுத்துகின்றார். தன்னுடைய மகனை அறுக்குமாறு அல்லாஹ்வுடைய கட்டளை, அந்த வரலாறு எங்களுக்கு தெரியும் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே. ஃபலம்மா அஸ்லமா வ தல்லஹு லில் ஜபீன், அல்லாஹ் சொல்கிறான், இப்ராஹீமும் இஸ்மாயிலும் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டு இப்ராஹீம் தன்னுடைய மகன் இஸ்மாயிலை அறுப்பதற்காக குப்புற கிடத்திய பொழுது வனாதைனாஹு ஐயா இப்ராஹீம், இப்ராஹீமே என்று நாம் இப்ராஹீமை அழைத்தோம். அது சத்தத்த ருயா, இப்ராஹீமே நீங்கள் உங்களுடைய கனவை மெய்ப்படுத்தி விட்டீர்கள். எனவே நீங்கள் இந்த பிள்ளையை அல்லாஹ்வுடைய பாதையில் அறுக்க வேண்டாம். உங்களுக்கு நாம் பிதிபஹின் அஸீம், மகத்தான ஒரு பலி பிராணியை தருகிறோம், அதை அல்லாஹ்வுடைய பாதையில் அறுங்கள் என்று அல்லாஹ் தஆலா கட்டளை பிறப்பித்தார். எனவே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த பலி பிராணியை அறுத்தார்கள்.
வல் ஃபஜ்ர் வலயாலின் அஷ்ர், அல்லாஹ் சத்தியமிடுகின்ற 10 தினங்களில் இறுதி தினம். இன்று செய்கின்ற ஒவ்வொரு இபாதத்தும் அல்லாஹ்விடத்தில் மிக பல மடங்கு கண்ணியத்துக்குரிய சகோதரிகளே ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியது. எனவே
இருக்கிறோமோ, முதலாவது பெருநாளுடைய தொழுகைக்கு அடுத்து நாம் நிறைவேற்ற வேண்டிய மிக முக்கியமான இபாதத்கள். பெருநாளுடைய திடலுக்கு தான் உலுஹியா கொடுக்கிற பிராணியோடு வருவார்கள். பெருநாளுடைய தொழுகை நிறைவேற்றப்பட்டு விட்டால் அதே திடலில் அல்லாஹுடைய தூதரவர்கள் தன்னுடைய உலுஹியா பிராணியை அறுத்து அல்லாஹுடைய பாதையில் பலியிட்டார்கள் என்பதை பார்க்கிறோம். அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், மன் ஸல்லா ஸலாத்தனா வ நஸக நுசுகனா ஃபகத் அஸாப நுசுக். யார் எங்களுடைய இந்த பெருநாளுடைய தொழுகையை தொழுதோ, எங்களுடைய இந்த உலுஹியா பிராணியையும் யார் அறுத்து பலியிட்டு இந்த குர்பான் என்கின்ற இபாதத்தை நிறைவேற்றுகின்றாரோ அவர் அந்த குர்பானின் முழுமையான நன்மையை அந்த தினத்தில் அடைந்து விட்டார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். எனவே நாம் இந்த யௌமுன் நஹர் என்கின்ற இந்த ஈதுல் அல்ஹா பெருநாளில் முதலாவது நிறைவேற்ற வேண்டியது எங்களுடைய இந்த உலுஹியா பிராணி அல்லாஹ்வுடைய பாதையில் அறுப்பது. அது இந்த யௌமுன் நஹரில் அறுப்பதுதான் ரொம்ப ரொம்ப எங்களுக்கு ஏற்றமானது என்பதை ரசூலுல்லாஹ் சொன்னார். இந்த நாளில் எங்களுக்கு அறுக்க தவறிவிட்டால் கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அதை தொடர்ந்து வரக்கூடிய ஐயாமு தஷ்ரீக்குடைய நாள் பிறை 11, பிறை 12, பிறை 13, அதாவது நாளை ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை சூரியன் மறைவதற்கு முன்னால் நாங்கள் இந்த பிராணியை அறுத்து முடிக்க வேண்டும். யாருக்கெல்லாம் சிரமம் இருக்கிறதோ அவர்கள் இந்த பிராணியை அறுப்பதை ஐயாமு தஷ்ரீக் முடிவதற்குள் அறுத்துக் கொள்ளலாம் என்பதையும் மார்க்கம் எங்களுக்கு வழிகாட்ட தவறவில்லை.
புனிதமிக்க ஈதுல் அல்ஹா
ஹஜ் பெருநாள் தியாக திருநாளை கொண்டாடும் முகமாக நபிகளாருடைய சுன்னாவை பேணி பெருநாளுடைய தொழுகையை நிறைவு செய்துவிட்டு நாம் எல்லாம் பெருநாளுடைய ஹுத்துபாவில் அதை செவிமடுத்தவர்களாக இங்கே அமர்ந்திருக்கிறோம். இந்த நல்ல சந்தர்ப்ப
வீதியால் போய் வீட்டுக்கு சேரும். எந்த வீதியால் வந்தோமோ போகின்ற பாதையை மாற்றுவது நபிகளாருடைய சுன்னா. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இந்த நன்னாளில் சலாத்தை பரப்புங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த ஈதுல் அல்ஹா ஹஜ் பெருநாளை, தியாக திருநாளை அல்லாஹ்வுடைய பாதையில் குர்பான் கொடுத்து தக்பீரோடு கழித்து சந்தோஷமான பெருநாளாக இதை கொண்டாட எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.